வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. பாண்டரங்கத்தின் பணி முழுமையாக முடிந்தது. மேற்கூரையில் திசைவேழர் சொன்ன குறிப்பின் அடிப்படையிலான ஓவியம் மிகச் சிறப்பாக வரையப்பட்டுவிட்டது. மரச்சாமான்கள் அனைத்தையும் கழற்றிவிட்டு பார்க்கும்போது முன்பை விட மிக துல்லியமான அளவுகளில் விண்மீன் கூட்டங்கள் ஒளிவீசின. வெள்ளியின் இருப்பிடம் மட்டுமல்ல, வரையப்பட்ட வானத்தில் கோள்கள் அனைத்தின் இருப்பிடங்களும் பொருத்தமாக இருந்தன. அந்துவன் பாண்டரங்கத்தின் எல்லா திசைகளிலும் நின்று மேற்கூரையை பார்த்து கொண்டே இருந்தான். நாம் கவனமாக வேலை செய்யும் போதுதான் வேலை சிறப்பாக அமையும். ஆனால் நம்மையும் மீறி அதிசிறந்த இடத்தை அடைவது எப்போதாவதுதான் நிகழும். அதுதான் இப்பொழுது நிகழ்ந்திருக்கிறது. மனமும் கண்களும் சலிப்படையும் வரை பார்த்தான். பின்கழுத்து பிடித்து கொள்ளும் என்று மற்றவர்கள் கூறிய போதும் அவன் அண்ணாந்து பார்த்து மகிழ்வதை நிறுத்தவில்லை. ஊன்றுகோலை தூக்கி வீசி ஆசான் ஏற்படுத்திய அவமானத்தை துடைக்க மனம் மேலெழுந்து கொண்டிருந்தது. ஆசானை அழைத்து வாருங்கள் என்றான். பணியாள்கள் விரைந்தனர். தான் செல்லாமல் பணியாள்களை அனுப்பியதிலிருந்தே ஒரு செய்தியை அவன் சொல்ல முயன்றான். அறிவுச் செருக்கின் செயல்பாடு இதுவென ஆசானுக்கு தெரியும். மாணவர்களிடம் அவர் எதிர்பார்ப்பது இதைத்தான். ஆனால் அவர் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடந்துவிட்டால் விளைவு அப்படியே தலைகீழாக மாறிவிடும். அதன் பிறகு வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அது மாறும். இதை மாணவர்கள் அறிவர். எனவே அறிவுச் செருக்கை வெளிக்காட்டி அவரை மகிழ்விக்கும் ஆபத்தை செய்ய யாரும் துணிய மாட்டார்கள். ஆனால் அந்துவன் துணிந்தான். மேற்கூரையில் பரந்து விரிந்து கிடந்த வான்வெளி அவனை துணிந்து நில் என சொல்லியது. காலம் கைகூடும் கனவிது என அவனது மனம் துணிந்தது. இந்த காலம் முழுவதும் தன்னோடு இருந்த தேவாங்குகளுக்கு நன்றி சொல்லும் வகையில் அந்த கூண்டுக்கு அருகில் வந்து அவற்றுக்கு பிடித்த பல்லி முட்டையை உள்ளே உருட்டினான். வழக்கம் போல் சிறிது நேர தயக்கத்துக்கு பிறகு இரண்டும் அந்த முட்டையை நோக்கி வந்தன. ஒன்று அதை எடுத்துக்கொண்டு ஓர் ஓரத்தில் போய் உட்கார்ந்தது. இன்னொன்று அவனை பாவமாக பார்த்தது. அடுத்த முட்டையை உருட்டிவிட்டான். இன்னொன்று அதை எடுத்துச் சென்றது. அதன் மகிழ்ச்சியை கவனித்தான். சற்றே மாறுபட்ட ஒன்று அவன் கண்களில் பட்டது. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தடுத்த முட்டைகளை உருட்டிவிட்டான். அவை இரண்டும் எடுத்து தின்றன. முன்னர் அவன் கண்களில் பட்ட அதே செயல் மீண்டும் பட்டது. இது தற்செயலாக இருக்கும் என நினைத்தான். அடுத்தும் பல்லி முட்டைகளை உருட்டிவிட்டான். மீண்டும் அதுவே நடந்தது. அவன் சற்றே அதிர்ச்சி அடைந்தான். அப்படி இருக்காது என நினைத்தவன் பல்லி முட்டைகளை உருட்டுவதை நிறுத்திவிட்டு சிறு கம்பு ஒன்றை எடுத்தான். அவ்வளவு நேரம் முட்டையை தின்ற அவற்றை குச்சி கொண்டு விரட்டினான். அவை அஞ்சி உள்ளொடுங்கின. அப்போதும் அவற்றின் செயல் ஒன்று போலவே இருந்தது. மீண்டும் அவன் குச்சியை ஓங்கினான். உள்ளே போய் ஒண்டியவை வேறு இடம் நகராமல் அங்கேயே பதுங்கின. அவன் குச்சியால் சற்றே அடித்து அவற்றை கலைத்தான். அவை கத்தியபடி அந்த இடம் விட்டு நகர்ந்தது. கூண்டின் இன்னொரு பக்கம் வந்தன. அவன் கண்கள் நம்ப முடியாத ஒரு வியப்பை கண்டு கொண்டிருந்தன. நான் காண்பது உண்மைதானா என அவன் தன்னை மீண்டும் மீண்டும் கேட்டபடி அந்த சோதனையை நடத்தி கொண்டே இருந்தான்.
பார்த்துக் கொண்டிருந்த பணியாளர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது புரியவில்லை. மகிழ்ச்சியாக இருந்த இவர் திடீரென அந்த விலங்கை ஏன் இந்தப் பாடு படுத்துகிறார் என புரியாமல் திகைத்தனர். ஆசானை அழைக்கச் சென்ற பணியாளன் மூன்று நாழிகைக்குப் பிறகு வருவார் என்ற செய்தியோடு திரும்பியிருந்தான். அந்துவனோ தேவாங்கின் மீதான சோதனையை கைவிடுவதாக இல்லை. அடித்தும் அச்சமூட்டியும் அவற்றை ஓடவிட்டுக் கொண்டே இருந்தான். ஒரு நிலையில் பாண்டரங்கத்தின் வெளிக்கதவையும் மேல்மாடக் கதவுகளையும் பூட்டச் சொல்லிவிட்டு கூண்டை திறக்கச் சொன்னான். பணியாளர்கள் கூண்டை திறந்து அவற்றை வெளியே விட்டனர். ஓங்கிய அவனது கம்பை பார்த்து அஞ்சி அவை அரங்கின் எல்லா திசைகளிலும் ஓடின. அவன் அவற்றை விரட்டியபடி இருந்தான். அவற்றின் செய்கை அவன் எண்ணத்துக்கு உறுதிப்படுத்துவதாகவே இருந்தது. அவை கத்திக்கொண்டு தூண்களைப் பற்றி ஏற முயற்சித்தன. பிடி நழுவி விழுந்தன. சிறு சிற்பங்களின் மேல் ஏறி மறைய முயன்றன. அவன் விடுவதாக இல்லை. எல்லா திசைகளிலும் அவற்றை விரட்டினான். தன் கண் முன்னால் காண்பது உண்மை என்பதை அவன் முழுமையாக நம்பும் வரை அவற்றை விரட்டிக்கொண்டே இருந்தான். பணியாளர்கள் என்ன நடக்கிறது என புரியாமல் திகைத்துப் போய் நின்றனர். அவை கத்துவதும் பாவமாக பார்த்து அலைகழிவதும் அவர்களது மனதை உருக்கின. அந்துவனின் மனமோ மகிழ்வில் திளைத்தது. அவற்றின் ஒவ்வொரு துள்ளலிலும் அவன் கண்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின. இத்தனை நாள் இதை எப்படி நான் கவனிக்காமல் இருந்தேன் என்று புலம்பியவாறே, இதை பிடித்து கூண்டில் அடையுங்கள், நான் போய் ஆசானை உடனடியாக அழைத்து வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டான். திசைவேழரின் தென்திசை மாளிகையின் முன்வந்து இறங்கினான் அந்துவன். வேலையாட்கள் அவன் குதிரையை வாங்கிக் கொண்டனர். உள்ளே நுழைந்தான். தொலைவிலேயே அவன் வருவதை பார்த்து விட்டார் திசைவேழர். அறிவுச் செருக்கு சரிந்து விட்டது என அவரது மனம் சொன்னது. இன்னொரு முறை பாண்டரங்கத்தில் பிழை நிகழ்த்தி இருக்கிறான். நான் சொல்லி அனுப்பிய நேரத்துக்குள் பதற்றமாகி அவனே வந்துள்ளதன் காரணம் வேறு என்னவாக இருக்க முடியும் என்று எண்ணியபடியே அவனை உள்ளே அழைத்தார். உடனடியாக புறப்பட்டு வரவேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தான். அவர் எந்தவித காரணமும் கேட்கவில்லை. சற்று நேரத்தில் புறப்பட்டார். அவர் காரணம் கேட்காதது குறித்து அந்துவன் கவலை கொள்ளவில்லை. அவர் புறப்படும் வரை காத்திருந்து அவரை அழைத்து வந்தான். பாண்டரங்கத்துக்குள் இருவரும் நுழைந்தனர். வழக்கம் போல் அவர் மாளிகையின் நடுவில் நின்று அண்ணாந்து மேற்கூரையை பார்த்தார். அவர் நினைத்ததை விட மிகச் சிறப்பாக அது வரையப்பட்டிருந்தது. அந்துவனை பாராட்டலாம் என நினைத்து திரும்பிய போதுதான் கவனித்தார். அவன் அருகில் இல்லை. சற்று தொலைவில் தூண்களுக்கு பக்கத்தில் இருந்த தேவாங்குகளின் கூண்டுக்கு அருகில் நின்றிருந்தான். என்ன அங்கே நிற்கிறாய்? நான் உங்களை காண வருமாறு அழைத்தது இந்த விலங்கை பார்க்கத்தான். என்ன இது? இதன் பெயர் தேவாங்கு என சொல்ல வாயெடுத்தவன் இயற்கையின் அதிசயம் என்றான். என்ன சொல்கிறான் இவன் என்று சிந்தித்தபடியே கூண்டருகில் வந்து உற்று பார்த்தார் ஆசான். அவை உள்ளொடுங்கி நின்றன.
இது ஒரு வானியல் விலங்கு என்று சொல்லியபடி கையில் இருந்த குச்சியை அவரின் கையில் கொடுத்தான். அவர் அதை கொண்டு கூண்டுக்குள் இருந்தவற்றை சற்றே தொந்தரவு செய்தார். அவை இங்கும் அங்குமாக நடந்து அலைமோதின. அவற்றின் கண்கள், உடல் வாகு, காது விடைக்கும் தன்மை என எல்லாவற்றையும் உற்று கவனித்தபடியே இருந்தார். அவருக்கு புதிதாக எந்த ஒன்றும் தெரியவில்லை. என்ன புதிதாய் கண்டாய்? உங்களின் கண்களுக்கு எதுவும் புலப்படவில்லையா? அந்துவன் கேட்பது திசைவேழருக்கு சற்றே அதிர்ச்சியாக இருந்தது. வழக்கமாக மாணவர்களிடம் அவர் கைக்கொள்ளும் முறை இது. என் சொற்கள் என்னிடமே திரும்ப வருகின்றன என்று சிந்தித்தபடியே அந்த விலங்கை உற்று பார்த்தார். அவர் பார்த்து கண்டறியும் நேரம் வரை பொறுத்து கொள்ள அந்துவனால் முடியவில்லை. அவன் சொன்னான், அவை எந்த திசை நோக்கி உட்கார்கின்றன என்று பாருங்கள் ஆசானே. திசைவேழர் அவற்றை கூர்ந்து கவனித்தார். அவை வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்திருந்தன. தன் கையில் இருந்த குச்சியால் அவற்றை சீண்டினார். அவை எழுந்து இன்னொரு பக்கம் சென்று வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்தன. மீண்டும் விரட்டினார். மீண்டும் அவை அவ்வாறே உட்கார்ந்தன. கூண்டை திறக்கச் சொல்லி வெளியே விரட்டினார். பாண்டரங்கம் முழுவதும் அவை சுற்றி சுற்றி வந்தன. ஆனால் எப்போதெல்லாம் தரையில் உட்கார்ந்தனவோ அப்போதெல்லாம் அவை வடக்கு திசை நோக்கியே உட்கார்ந்தன. திசைவேழர் அதிர்ந்து போனார். நான் காண்பது உண்மையா என்றார். உண்மை ஆசானே, பலமுறை பரிசோதித்து விட்டேன். இந்த விலங்கு இயற்கையின் அதிசய ஆற்றல் ஒன்றை தன்னகத்தே கொண்டுள்ளது. என் கண்களை நம்ப முடியவில்லையே என்று கூறியபடி அவற்றை உற்று பார்த்தபடியே இருந்தார். அவை இயல்பாக உட்காருவதை கவனித்தார். விரட்டினால் பதற்றமடைந்து உட்காருவதை கவனித்தார். எப்போது உட்கார்ந்தாலும் அவை வடக்கு திசை நோக்கியே உட்கார்ந்தன. அவை உட்காரும் போதெல்லாம் அவரது மனம் வியப்பிலும் மகிழ்விலும் துள்ளியது. என் கண்கள் பொய்யேதும் சொல்லவில்லையே என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். நீண்ட நேரத்துக்குப் பிறகு, நீ என் தலைமாணாக்கன் என்பதை மீண்டும் மெய்ப்பித்து விட்டாய் என்று சொல்லி அந்துவனை பாராட்டினார். அவரது சொல் வரையப்பட்ட வான்மண்டலம் முழுவதும் எதிரொலித்தது. இளமருதனுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. ஆலோசனை மாடத்துக்கு என்னை அழைத்துச் சென்று தேவாங்கை பற்றி இவ்வளவு கேள்விகள் ஏன் கேட்க வேண்டும்? நான் செய்த பிழை என்ன? பாண்டரங்கத்திலிருந்து தேவாங்கின் கூண்டை நான் வெளியே எடுத்தபோது அந்துவன்தானே உள்ளேயே இருக்கட்டும் என சொன்னார். இப்போது அதில் என்ன பிரச்சனை என்று மாடத்தின் வெளியே நின்று புலம்பினான். சற்று நேரம் கழித்துதான் செய்தி தெரிந்தது. வெங்கல் நாட்டு சிறுகுடி மன்னன் மயூர் கிழாரை அழைத்து வரச் சொல்லி அரண்மனையிலிருந்து ஆள் அனுப்பப்பட்டுள்ளது என்று. இளமருதன் இன்னும் பதறிப்போனான். தன்னை பெரிய இடரில் யாரோ மாட்டிவிட்டிருக்கிறார்கள் என அஞ்சினான். தேவாங்கின் முகம் நினைவுக்கு வந்தது. அதனுடைய பயம் தன்னிடம் ஒட்டி கொண்டதோ என தோன்றியது. ஆலோசனை கூடத்துக்குள் பேரரசர், சூழ்கடல் முதுவன், திசைவேழர், இளவரசர், தலைமை அமைச்சன் முசுகுந்தர், அந்துவன் ஆகியோர் இருந்தனர். மனம் நம்ப மறுக்கிற ஒன்றை பற்றி மீண்டும் மீண்டும் பேசியும் கண்களால் பார்த்தும் நம்ப துணிந்தனர்.
பொன் பூச்சு கொண்ட உள்ளரங்கில் பேரரசர் அமரும் இடந்தனில் மிதித்து நின்று உட்கார்ந்து கடந்தது தேவாங்கு. அதை ஓடவிட்டும் உட்காரவிட்டும் பார்த்து கொண்டே இருக்க மீண்டும் மீண்டும் முயன்றனர். அதை விட்டு பார்வை விலக்காமலேயே முசுகுந்தர் கேட்டார், இந்த விலங்கு வேறு இடத்திலும் இருக்குமல்லவா? திசைவேழர் சொன்னார், பொதிய மலையில் உண்டு. நானே பார்த்திருக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட திசை நோக்கி உட்காரும் தன்மை அதற்கு இல்லை. இதற்கு மட்டும் இருப்பதற்கு காரணம்? இது ஒரு மரத்து விலங்கு. குறிப்பிட்ட மரத்தில் மட்டுமே இந்த விலங்கு கூட்டமாய் தங்கி உயிர் வாழும். பறம்பு மலையில் இந்த விலங்கு இருந்த அந்த மரத்தின் அமைப்பு இந்த பழக்கம் உருவாக காரணமாக இருந்திருக்க வேண்டும். பல நூறு தலைமுறைகளாக அந்த இடத்தின் தன்மை மாறாமல் இருப்பதால் இந்த பழக்கம் உருவாகியிருக்கும். திசைவேழரின் விவரிப்பு மேலும் வியப்பை கூட்டியது. அந்த மரத்தில் எத்தனை தேவாங்குகள் இருக்கின்றன என்ற செய்தி ஏதேனும் உண்டா? இது கூட்டமாக வாழக்கூடிய விலங்காதலால் எண்ணற்றவை இருக்கும் என்றான் அந்துவன். தேவாங்கையும் அதன் எண்ணிக்கையை பற்றிய செய்தியையும் அறிந்ததிலிருந்து பொதிய வெற்பனுக்கு மகிழ்வு தாங்க முடியாத அளவு இருந்தது. தன் திருமணத்தை முன்னிட்டு நடந்த ஓர் உரையாடலின் தொடர்ச்சியாக இப்படியொன்று கண்டறியப்பட்டுள்ளது என்று அவன் மனம் கூத்தாடியது. சூழ்கடல் முதுவனுக்கோ அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் திக்குமுக்காடச் செய்தன. தான் காண்பது உண்மையா என்பதை நம்ப அவர்தான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டார். திசைவேழர் போன்ற பெரும் வானியல் அறிஞர் சொல்லும்போது ஐயப்படுவது அழகன்று. ஆனாலும் இப்படியொரு செயலை மனம் எளிதில் நம்பிவிடுவதில்லை. அதன் முழு நடவடிக்கையையும் பார்த்துவிட்டு சூழ்கடல் முதுவன் ஒற்றை வரியில் சொன்னார், இனி கடல் வணிகத்தை நாம் ஆளலாம். இந்த சொல்லை சொன்னதும் பேரரசர் அவரை கட்டி அணைத்தார். முன்னர் நடந்த கூட்டங்களில் கடல் கண்டு அஞ்சி வந்த தங்களின் சொற்கள் இப்போது முற்றிலும் மாறிவிட்டன. இந்த திருமணம் பல புதிய வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கும் என நான் உறுதியாக நம்பினேன். ஆனால் அந்த வாய்ப்பு இவ்வளவு சிறந்ததாக இருக்கப் போகிறதென நான் எதிர்பார்க்கவில்லை என்றார் பேரரசர். சூழ்கடல் முதுவன் சொன்னார், என் வாழ்வில் இன்று அடைந்துள்ள வியப்பும் மகிழ்வும் கலந்த ஓர் உணர்வை இதுவரை அடைந்ததில்லை. திசையறிய முடியாமல் எவ்வளவு இழப்புகளை நாங்கள் கண்டுள்ளோம். எத்தனை மனிதர்கள், கப்பல்கள், பொருட்களையெல்லாம் கடல் கொண்டு போனது. திசையை தவற விட்டதனால்தான் என் இரண்டு மகன்களையும் பறிகொடுத்தேன். கடல் பயணத்தில் திசையறிதல் என்பது கடலை வெல்வதற்கு இணையானது. இது தேவாங்கன்று, உண்மையில் இதுதான் தேவவாக்கு விலங்கு என்று சொல்லி அதை தொட்டு தூக்கி கொஞ்சினார். இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. வெளியே உட்கார்ந்திருந்த இளமருதனுக்கு நேரம் ஆக ஆக பதற்றம் கூடிக்கொண்டே போனது. சிறிது நேரத்தில் செவியன் அங்கு வந்து சேர்ந்தான். காலையில் திசைவேழர் இந்த உண்மையை கண்டறிந்த பிறகு முதலில் பேரரசரிடம் சொல்லியுள்ளனர். பிறகு இளவரசனையும் முசுகுந்தரையும் அழைத்து காண்பித்திருக்கின்றனர். அதன் பிறகுதான் சூழ்கடல் முதுவனுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இடைப்பட்ட நேரத்தில் இது தொடர்பானவர்களை தனித்தனியே அழைத்து விசாரித்தனர்.
செவியனும் விசாரிக்கப்பட்டான். இந்த விலங்கைப் பற்றி அவனுக்குத் தெரிந்ததையெல்லாம் அவன் சொல்லியுள்ளான். அதன் பிறகுதான் மையூர் கிழாரை அழைத்து வர ஆள் அனுப்பப்பட்டது. இவையெல்லாம் ஏன் நடக்கின்றன என்பது அவனுக்கு விளங்கவில்லை. இளமருதனைக் கண்டு என்ன நடந்ததென கேட்டுப் போகலாம் என்று வந்துள்ளான். இளமருதனோ பதற்றத்தில் நடுங்கிப் போயிருந்தான். நான் அந்துவனிடம் ஒப்படைத்து விட்டு போனதோடு சரி, அதற்கு பிறகு என்ன நடந்ததென்றே தெரியவில்லை என்றான். செவியனுக்கும் மிகவும் குழப்பமாக இருந்தது. அரண்மனை நிர்வாகத்தை நன்கு அறிந்தவர்கள்தானே நீங்கள்? உங்களுக்கும் இதற்கான காரணம் புரியவில்லையா எனக் கேட்டான் இளமருதன். என்னால் எது ஒன்றையும் தொடர்பு படுத்தவே முடியவில்லை. ஒரேயொரு செய்தி கேள்விப்பட்டேன். ஆனால் அதற்கு இவ்வளவு நாள் கழித்து ஏன் விசாரிக்கிறார்கள் என்பதுதான் புரியவில்லை என்றான். என்ன செய்தி அது? நாம் அன்று நள்ளிரவு கோட்டைக்குள் நுழைந்தோமல்லவா? அப்போது கதவை திறந்துவிட்ட யானை மதம் பிடித்து கோட்டை தளபதியை கொன்றுவிட்டது. இந்த செய்தி வெளியே யாருக்கும் தெரியாது. திருமண காலத்தில் தலைநகருக்குள் நிகழ்ந்த மரணம் என்பதால் வெளியே தெரியாமல் எல்லாவற்றையும் முடித்து விட்டார்கள். அது தொடர்பாக கோட்டை வாசலில் பாதுகாப்பில் இருந்த வீரர்கள் விசாரிக்கப்பட்டுள்ளனர். அப்போது ஒருவன் மட்டும் சொல்லியிருக்கிறான், பார்க்கவே அருவருப்பாக இருந்த ஒரு விலங்கை உள்ளே எடுத்து வந்தனர். அதை கண்ட பிறகுதான் இந்த யானை மிரட்சிக்குள்ளானது என்று. இளமருதன் நடுங்கி போனான். செவியன் சொன்னான், அப்போது நடந்ததற்கு இப்போது ஏன் விடாமல் விசாரிக்கின்றனர் என்பதுதான் புரியவில்லை. இருவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் உட்கார்ந்திருந்தனர். நீண்ட நேரம் கழித்து சக்கரவாக பறவையை கொண்டு வர பயன்படுத்தப்படும் பொற்பல்லக்கு ஒன்றை பணியாளர்கள் மாளிகைக்குள் தூக்கிச் சென்றனர். இதை ஏன் தூக்கி செல்கின்றனர் என்பது தெரியாமல் விழித்த செவியன் தனக்கு நன்கு தெரிந்த அரண்மனை பணியா பணியாளனிடம் தனியே போய் விசாரித்தான். ஏதோ புதிய விலங்கொன்று வந்திருக்கிறதாம், அதை வைக்க என்றான் அவன். அதிர்ச்சியானார்கள் இரண்டு பேரும். அன்று சக்கரவாக பறவையின் கூண்டு வைக்கப்படும் மேடையின் மீது இதை வைத்ததற்குத்தான் அந்துவன் அவ்வளவு கோபப்பட்டான். தூக்கி வீசிவிடுங்கள் என்றான். இன்றோ சக்கரவாக ப பறவை கொண்டு வரப்பட்ட பொற்பல்லக்கை இதற்கு கொண்டு போகின்றனர். என்ன நடக்கிறது? செவியன் சொன்னான், இளமருதா, இது நீ அச்சம் கொள்ள வேண்டிய நிகழ்வன்று, வேறு ஏதோ சிறப்பு வாய்ந்ததொரு நிகழ்வு. அப்போதுதான் இளமருதனுக்கு தோன்றியது, பாரிக்கு தேவவாக்கு சொல்லும் விலங்கு, அதன் சிறப்பை சொல்லி நாமல்லவா பேரரசரிடம் பாராட்டை பெற வேண்டும் என்று இருந்தோம். இப்போது யாரோ உள்ளே புகுந்து நாம் அடைய வேண்டிய நற்பெயரை அவர்கள் அடையப் போகின்றனர். இதை விடக்கூடாது. அடுத்து நாம் என்ன செய்யப் போகிறோம் என்பதே முக்கியம். இந்த திருமணத்திற்கு எல்லோரும் வந்திருக்கின்றனர். சேரனுக்கும் சோழனுக்கும் கூட இங்கு நடந்ததை விளக்கமாக சொல்லும் பலர் வந்துள்ளனர். அதே போல யவனர்களின் பெரும் தளபதிகள் இங்கு வந்துள்ளனர். எனவே தேவாங்கை பற்றிய செய்தி எதுவும் வெளியே தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றார் முசுகுந்தர்.
சரி, அந்த விலங்கை பறம்பு மலையிலிருந்து கொண்டு வர வழி என்ன எனக் கேட்டான் பொதியவெற்பன். இவ்வளவு நேரம் அளவற்ற மகிழ்ச்சியில் நடந்து கொண்டிருந்த ஓர் உரையாடல் சற்றே இறுக்கமாக மாறத் தொடங்கியது. நாம் ஒரு குழுவை அனுப்பி பாரியிடம் பேசி அவற்றை பெற்றுக் கொள்ளலாம் என்றார் சூழ்கடல் முதுவன். வணிகப் பேச்சுக்காகப் போன கோளூர் சாத்தனின் கதை உங்களுக்கு தெரியாதா எனக் கேட்டான் பொதியவெற்பன். கேள்விப்பட்டேன். ஆனால் அதற்கும் இதற்கும் நிறைய வேறுபாடு உண்டல்லவா? இது மிகவும் வியத்தகு தன்மை கொண்ட விலங்கு. கடல் பயணத்தில் இது அளவற்ற ஆற்றலை தரவல்லது. நமது வணிக வலிமையை இது பல மடங்கு உயர்த்தக்கூடியது. இதை எடுத்துச் சொல்லி இதற்கு ஈடாக நல்லதொரு பரிமாற்றத்திற்கு பாண்டிய நாடு தயாராக இருக்கிறது என சொன்னால் பாரி ஏற்பான் என்றே நினைக்கிறேன் என்றார் சூழ்கடல் முதுவன். பறம்பு நாட்டின் மீது ஓரளவு நெருக்கமாக இருந்தவர்கள் குடநாட்டினர்தான். ஆனால் அவர்களின் அமைச்சன் வணிகம் பேசப் போனதற்கே கைகளை வெட்டி அனுப்பியுள்ளான். பாண்டிய நாட்டு தூதுவர்கள் போனால் உள்ளேயே அனுமதிக்க மாட்டான். அதை மீறி உள்ளே போனால் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். அப்படியென்றால் இதற்கு என்ன வழி என கேட்டார் சூழ்கடல் முதுவன். தளபதி கருங்கைவாணனை வரச் சொல்லி உத்தரவிடுங்கள் என பேரரசை வேண்டினான் பொதியவெற்பன். நன்றி.